சரி, விவாகரத்து ஆன ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு ஜீவனாம்சம் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா?
வேலைக்கு போகிற பெண்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டில் இருக்கும்போது அவங்க சுச்சுவேஷன் வேறு, வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்க சுச்சுவேஷன் வேறு, அவங்களுக்கு குழந்தை இருந்துச்சுன்னா சுச்சுவேஷன் வேறு. ஸோ அவங்களோட எக்கனாமிக்கல் பேக்ரவுண்டும் சரி, அவங்களோட ஃபேமிலி சர்க்கம்ஸ்டான்ஸும் சரி, எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி கோர்ட் வந்து கிராண்ட் பண்ணும். இவங்களுக்கு தேவையா தேவை இல்லையாங்கிறத முடிவு பண்ண வேண்டியது கோர்ட் மட்டும்தான், நம்ம இல்லை.
சரி, இந்த ஜீவனாம்ச தொகையை வந்துட்டு கோர்ட் எதை வச்சு தீர்மானம் செய்கிறாங்க? ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்துட்டு ஒரு பெண் வந்துட்டு 6.16 லட்ச ரூபா ஜீவனாம்சம் கேட்டு ஜட்ஜே டென்ஷன் ஆன சம்பவம் நடந்தது.
இந்த கேஸை சொன்னதே நான் தான், மறுபடியும் என்கிட்டயே புதுசாக சொல்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறேன். நீ என்ன அப்படின்னா, இப்போதான் நான் சொன்னேன், முன்னாடி கொஸ்டினுக்கு என்ன ஆன்சரோ அதே தான் இதுவும். கோர்ட்டுக்கு தான் டிசைட் பண்ணும் யாருக்கு என்ன அமௌண்ட்டு. That is, ஒருத்தர் கூட வாழும்போது உங்களோட ஃபினான்ஷியல் சப்போர்ட் எப்படி இருக்குமோ, எக்கனாமிக்கல் பேக்ரவுண்ட் எப்படி இருக்குமோ, உங்க குழந்தைங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் அவார்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கு எக்ஸஸாக நீங்கள் கேட்கறதும் தப்பு, இதுக்கு கம்மியாக நீங்கள் கேட்டாலும் அது கோர்ட்டோட டிஸ்கிரிப்ஷன் தான், உங்களோட டிஸ்கிரிப்ஷன் தான். ஸோ நீங்கள் பார்ட்டிஸ் டிசைட் பண்ணுறது. ஸோ ஜாஸ்தியாக இருக்குது கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது, அண்ட் கோர்ட்டோட கையிலையும் இருக்குது, அவங்க டிஸ்கிரிப்ஷன்.